ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் பிஎம் கிசான் சம்மான் நிதி திட்டத்தோட இருபத்தி ஓராவது தவணை தொகை உங்கள் அக்கௌண்ட்டில் வந்திருக்கிறது குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மத்திய அரசு பிஎம் கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் பேரில் வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாயானது நேரடியாக விவசாயிகளின் வங்கிக் கணக்கிலேயே வரவு வைக்கப்பட்டு வருகிறது. இதுவரை இந்த திட்டத்தின் கீழ் இருபது தவணைகள் வழங்கப்பட்டுவிட்ட நிலையில் இருபத்தி ஓராவது தவணையும் வழங்கப்பட இருக்கிறது. ஏற்கனவே தீபாவளி பண்டிகை சமயத்தில் வழங்கப்படும் என எதிர்பார்த்திருந்த இந்த தவணையானது தற்போது இந்த மாத இறுதியில் அல்லது நவம்பர் முதல் வாரத்திலேயே அனைவரது அக்கௌண்ட்லையும் செலுத்தப்பட்டுவிடும் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பீகார் சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்காக பார்த்திங்கன்னா நீங்கள் இகேஒய்சி அப்டேட் பண்ணியிருக்கணும். ப்ளஸ் உங்கள் குடும்பத்தில் ஒரு ரேஷன் அட்டைதாரருக்கு ஒருத்தருக்கு மட்டும்தான் இந்த தவணையானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிஎம் கிசான் வெப்சைட் போயிட்டு நேம் லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கலாம்.